வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யூத மத சடங்கை நாட்டில் நிறைவேற்றியதாக கூறப்படும் ஐந்து வெளிநாட்டவர்கள் கைது. டக்ளஸ் தேவானந்தாவுடன் தமிழரசு கட்சி கைகோர்த்தமை வரவேற்கத்தக்கது என கருணா அம்மான் பாராட்டு. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் பாடசாலை மாணவர்களுக்கு போதை மாத்திரைகளை விற்பனை செய்த வர்த்தகர் கைது. போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் ஐவர் படுகாயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அழைப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையெழுத்து முழு நாட்டையும் ஆபத்தில் தள்ளுவதாக நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் பலத்த பாதுகாப்புகளுடன் பொஷன் பௌர்ணமி வழிபாடுகள் முன்னெடுப்பு. ஏஐ மூலம் மாணவிகளின் நிர்வாண படங்களை வெளியிட்ட இரண்டு மாணவர்கள் கைது. பாலியல் தொல்லை கொடுத்த அறுபது வயது முதியவரை எரித்துக் கொன்ற பெண்கள் தொடர்பில் விசாரணை. இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கை கிரிக்கெட் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விழா கொழும்பில் நடைபெற்றது. இந்த விருது விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் வெளிப்படுத்திய திறமைகளின் அடிப்படையில் விருதுகள் வழங்கப்பட்டது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆண்கள் கிரிக்கெட் வீரர் விருதை கமிந்து மெண்டிஸ் வென்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மகளிர் கிரிக்கெட் வீராங்கனை விருதை சமரி அத்தபத்து வென்றுள்ளார். சிறந்த ஒருநாள் துடுப்பாட்ட வீரர் விருதை பத்தும் நிஷங்கவும், சிறந்த ஒருநாள் பந்துவீச்சாளர் விருதை வனிந்து ஹசரங்கவும், சிறந்த ஒருநாள் சகலதுறை வீரர் விளையாட்டை சரித் அசலங்கவும் பெற்றுக் கொண்டனர். அத்துடன் சிறந்த இருபதுக்கு இருபது துடுப்பாட்ட வீரர் விருது குஷல் மெண்டிஸுக்கும், சிறந்த இருபதுக்கு இருபது பந்து வீச்சாளர் விருது வனிந்து ஹசரங்கவிற்கும், சிறந்த இருபதுக்கு இருபது சகலதுறை வீரர் விருது வனிந்து ஹசரங்கவிற்கும் வழங்கப்பட்டது. சிறந்த டெஸ்ட் துடுப்பாட்ட வீரர் விருதை கமிந்து மெண்டிஸ் பெற்றதுடன் சிறந்த டெஸ்ட் பந்துவீச்சாளர் விருதை பிரபாத் ஜெயசூரிய பெற்றுக் கொண்டுள்ளார். சிறந்த டெஸ்ட் சகலதுறை வீரர் விருதை தனஞ்சய டி சில்வா பெற்றுக் கொண்டுள்ளார். ஆண்டின் நம்பிக்கை நட்சத்திர வீரர் ஜனித் லியனகே பெற்றுக் கொண்டுள்ளார். இதனிடையே இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் தலைவி சமரி அத்துப்பத்து சிறந்த இருபதுக்கு இருபது துடுப்பாட்ட வீரர் விருது, சிறந்த இருபதுக்கு இருபது பந்துவீச்சாளர் விருது, சிறந்த இருபதுக்கு இருபது சகலதுறை வீரர் விருது, சிறந்த ஒருநாள் துடுப்பாட்ட வீரர் விருது, சிறந்த ஒருநாள் சகலதுறை வீரர் விருதை பெற்றுக் கொண்டுள்ளார். கவிஷா தில்காரி சிறந்த ஒருநாள் பந்துவீச்சாளர் விருதை பெற்றுக் கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு வற்றாப்பளை ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்திற்கு சென்று திரும்பிய இளைஞர் ஒருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். உந்துருளியில் ஒட்டு சுட்டான் மாங்குளம் வீதியின் ஒழுமடு பகுதியில் விபத்துக்குள்ளாகிய இளைஞன் வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நித்திரை கலக்கம் காரணமாக இவ்விபத்து ஏற்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பலியான இளைஞன் தொடர்பிலான மேலதிக தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை.
இம்முறை சாதாரணதர பரீட்சைக்கு தயாராகும் நான்கு பாடசாலை மாணவிகளின் முகத்தில் நிர்வாண உடல்களை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒட்ட வைத்த மாணவர்கள் இருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த மாணவிகளின் புகைப்படங்களை பரப்பியதாக கூறப்படும் இரண்டு சந்தேக நபர்களையும் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க ஹொரணை நீதவான் சந்தன கலன்சூரிய உத்தரவிட்டுள்ளார். இரண்டு மாணவர்களையும் சிறைச்சாலையின் கட்டுப்பாட்டில் உள்ள சிறுவர்கள் தடுப்பு மையத்திற்கு அனுப்புமாறும் சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சிறுமி ஒருவரின் தந்தை புகைப்படங்களை பார்த்து அது குறித்து போலீசில் முறைப்பாடு அளித்தார். இதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே இரண்டு மாணவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனைச் சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தியும் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. இதனிடையே திஸ்ஸ விகாரையில் இன்று நடைபெறும் பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். தையிட்டி விகாரை பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் போலீசார் மற்றும் தண்ணீர் பாய்ச்சும் இயந்திரம் நேற்று முதல் அவ்விடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கலகமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். பலாலி போலீசாரினால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் கட்டளை ஒன்றும் பெறப்பட்டு போராட்ட பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக குறித்த கட்டளை பெறப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகையின் போது வழங்கப்பட்ட சர்ச்சைக்குரிய கைதி ஒருவருக்குரிய மன்னிப்பு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்க தவறியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். தனது சொந்த கையால் செய்யப்பட்ட தவறுக்காக அரசு அதிகாரிகளையோ அல்லது சிறைச்சாலைகளையோ குற்றம் சாட்ட முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நிர்வாக ஜனாதிபதி தனது கையொப்பம் தவறாக பயன்படுத்தப்பட்டது என கூற முடியாது எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவர் கையெழுத்திடும் விடயங்களை புரிந்து கொள்ளாவிட்டால் அது நாட்டின் பாதுகாப்பு, ராஜதந்திரம் மற்றும் முக்கிய ஒப்பந்த விடயங்களில் முழு நாட்டையும் ஆபத்தில் தள்ளும் செயற்பாடு எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொது மன்னிப்பு தொடர்பில் நீதி அமைச்சகம் குறித்த பட்டியலுக்கு ஒப்புதல் அளித்திருந்தாலும் கையெழுத்திடுவதற்கு முன்னர் உள்ளடக்கங்களை மதிப்பாய்வு செய்து புரிந்து கொள்வது ஜனாதிபதியின் கடமை எனவும் நாமல் ராஜபக்ச தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஓட்டமாவடி தியாவட்டுவான் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். வாழைச்சேனை பிறந்துரைச்சேனை பகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் விமான நிலையம் சென்று திரும்பி வரும் வழியில் மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியின் ஓட்டமாவடி தியாவட்டுவான் அரபா வித்தியாலயத்திற்கு முன்பாக உள்ள மதகில் மோதுண்டதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது வேனில் பயணித்த நான்கு பெண்கள், இரண்டு குழந்தைகள் உள்ளடங்கலாக பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். அனைவரும் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த விபத்து காரணமாக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் பிரதான நீர்க்குழாயில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக அதிகார சபையின் அதிகாரி தெரிவித்துள்ளார். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் புதன்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மருந்து இறக்குமதி தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாடு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக இவ்வழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் ஏற்கனவே இம்முறைப்பாடு தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தமது வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறப்படவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய விடயம் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த விசாகா பூரணை தினத்தின் போது சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான போது துஷார உபுல்தெனிய கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்தும் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பேருவலை பகுதியில் ஒரு குழுவினருக்கும் போலீசாருக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலின் போது போலீஸ் குற்றப்பிரிவு பிரிவின் பொறுப்பதிகாரி உட்பட மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருவலை மீன்பிடி துறைமுகத்திற்கு அருகில் கொடிகளை ஏற்றிக் கொண்டிருந்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் தனி நபர்கள் குழுவிற்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த குழுவினர் போலீஸ் அதிகாரிகளை தாக்கியதாக காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் நீண்ட காலமாக போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்டு வந்த முஸ்லிம் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி நகர் பகுதியில் பாடசாலை மாணவர்கள் சிலர் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு வருவதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையின் மாணவர்களில் மூவர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சாவகச்சேரி நகர் பகுதியில் மரத்தளபாட திருத்த வேலை செய்யும் வர்த்தக நிலையத்தை நடத்தும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய முஸ்லிம் வர்த்தகரிடம் இருந்து போதை மாத்திரைகள் பெற்றுக்கொள்வது கண்டறியப்பட்டது. தொடர்ந்தும் இன்று காலை குறித்த வர்த்தகர் முன்னூற்று முப்பது போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக சாவகச்சேரி போலீசார் தெரிவித்துள்ளனர். மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது குறித்த வர்த்தகர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் C V K Sivagnanam Douglas தேவானந்தாவை சந்தித்து ஆட்சியமைக்க முயற்சித்தமையை தாம் வரவேற்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தாம் Tamil தேசிய கூட்டமைப்பிற்கு அழைப்பு விடுத்தோம். உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் பன்னிரண்டு சபைகளில் ஆட்சி அமைக்க முடியும். இந்நிலையில் வடமாகாணத்தில் ஆட்சி அமைப்பதற்கு எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் சந்தித்துள்ளனர். தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் C V K Sivagnanam Douglas தேவானந்தாவை சந்தித்தது தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எனினும் டக்ளஸ் தேவானந்தாவும் Tamil மக்களுக்கான சேவையாற்றிய தலைவர் என விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். வருகை விசா நிபந்தனைகளை மீறிய குற்றச்சாட்டில் மூன்று இஸ்ரேலியர்கள் உட்பட ஐந்து பேர் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீரிகமவில் உள்ள ஒரு கோழி பதப்படுத்தும் தொழிற்சாலையில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று பேர் இஸ்ரேலைச் சேர்ந்தவர்கள் எனவும் இருவர் ஆஸ்திரேலிய மற்றும் இத்தாலியைச் சேர்ந்தவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஐவரும் யூத சட்டங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் கோழி பொருட்களை தயாரிக்கும் கோஷர் பாரம்பரியத்தை பின்பற்றி வந்தமை முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கோஷர் சிகிச்சை பெற்ற இறைச்சியை உள்ளூர் சபாத் வீடுகளின் ஜூத மத மையங்கள் வாங்கி பின்னர் அவற்றை அருகம் குடாவிற்கு அனுப்ப வேண்டும். இலங்கையில் யூத சமையல் மரபுகள் தொடர்பான மதச் சடங்குகளை செய்வது சட்டவிரோதமானது அல்ல என்றாலும் வருகை விசாவுடன் வணிக நிறுவனத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வது சட்டவிரோதமானது என குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு மத பயிற்சியாளர்கள் இலங்கைக்குள் நுழைவதற்கு முன்பு மத விவகார அமைச்சிடம் இருந்தும் முன் அனுமதி பெற வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் புனித ஜோன்ஸ் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பட்டம் பெற்ற முதல் இலங்கை பெண்மணி என்ற பெருமையை குஷானி சந்தகிரி பெற்றுள்ளார். நூறாவது ஆண்டு நிறைவை எட்டியுள்ள இப்பல்கலைக்கழகத்தில் முதற் தடவையாக பொறியியல் பட்டப்படிப்பை மேற்கொண்டு அப்பட்டத்தை பெற்ற முதலாவது இலங்கையர் என்ற பெருமையை குஷானி பெற்றுள்ளார். இலங்கையில் வேதியியல் பொறியியல் ஒரு தேசிய டிப்ளோமா கற்கை நெறியை மேற்கொண்ட சந்தகிரி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணி செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பெற்ற அனுபவமே தம்மை கனடிய கற்கைக்கு வழிவகுத்தது எனவும் குஷானி குறிப்பிட்டுள்ளார். தாம் கனடாவில் படித்துக்கொண்டே இலங்கையில் உள்ள தமது குடும்பத்தினருக்கு பணம் அனுப்புவதற்காக வேலையொன்றில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் தாம் கனடாவில் எரிவாயு துறையில் தொடர்ந்து பணியாற்ற உள்ளதாகவும் குஷானி சந்தகிரி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ஒடிசாவில் நீண்ட நாட்களாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்த அறுபது வயதான நபரொருவரை பெண்கள் குழுவொன்று எரித்து கொலை செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக எட்டு பெண்கள் உட்பட பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இரவு பாதிக்கப்பட்ட பெண்களின் குழுவினர் பாலியல் தொல்லை கொடுத்த நபரை அவரது வீட்டிலேயே வெட்டி கொலை செய்து பின்னர் உடலை எரித்துள்ளனர். உயிரிழந்தவர் பல கிராம பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்களில் குறைந்தது ஆறு பேர் தாங்களும் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனிடையே உயிரிழந்தவரின் எஞ்சிய உடற்பாகங்களை எடுத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.